அந்தர் பல்டி அடித்த புகழேந்தி. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஒரு காலத்தில் ஓபிஎஸ் அதிமுக பொதுக்குழு உறுப்பினர்கள் மூலமாக நீக்கப்படுகிறார். நேரத்திலே அதிமுகவுடைய அலுவலகத்தை உடைத்தெறிந்தார்கள் நமது ஓபிஎஸ் தரப்பினர் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். அதிலே புகழேந்தியுடைய பங்கு என்பது மிக அபரிவிதமாக இருந்தது. அந்த நாங்கள் எதையுமே செய்யவில்லை, நாங்கள் எந்த ஒரு பொருளையும் திருடவில்லை, அதிமுகவுடைய அந்த கோட்டை கதவுகளை கூட நாங்கள் உடைக்கவில்லை என அப்பட்டமான ஒரு பொய்யை சொல்லியிருந்தார் புகழேந்தி. ஆனால் நேற்று தினம் திடீரென அந்தர் பல்டி அடித்திருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுடைய அலுவலக கதவுகளை உடைத்தோம், ஆவணங்களை எடுத்துச் சென்றோம் என திடீரென அந்தர் பல்டி அடித்திருப்பது அரசியல் வட்டாரத்திலே மிக பேசுபொருளாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதிமுகவிற்கு அந்த ஓபிஎஸ் நீக்கப்பட்டவுடன் அங்க இருக்கக்கூடிய பொருட்களை பூரா ஓபிஎஸ் தரப்பினர் திருடிச் சென்றார்கள் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். மறுபடியும் நீதிமன்றத்தின் மூலம் வழக்குகளை தொடுத்தார் சி.வி. சண்முகம். அந்த வழக்குகளின் மூலம் திருடிச் சென்ற அனைத்து பொருட்களையுமே நமது அதிமுக அலுவலகத்துக்கே கொண்டு வர வைத்து விட்டார் நமது சி.வி. சண்முகம் அப்படின்னு சொல்லலாம். அந்த வழக்கிலுமே நமது சி.வி. சண்முகம் எடப்பாடி பழனிசாமி தரப்புக்குத்தான் மிகப்பெரிய வெற்றி என்பது கிடைத்திருந்தது. ஓபிஎஸ் எதனால் அதிமுக நீக்கப்பட்டார்? ஓபிஎஸ் வந்து நீக்கப்பட்டதற்கு பல்வேறு விதமான காரணங்கள் என்பது சொல்லப்பட்டாலும் நீக்கப்பட்டதிலிருந்து இன்று வரைக்கும் அதிமுகவிற்கு எதிராகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார். அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்று நினைத்தால் ஏன் இரட்டை இலை சின்னத்தை முடக்க நினைக்கிறார்? ஏன் இரட்டை இலை சின்னத்துக்கு எதிராக நாடாளுமன்ற தேர்தலிலே 2024ஆம் ஆண்டு ராமநாதபுரம் தொகுதியிலே அவர் ஏன் போட்டியிடுகிறார்? இந்த மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள் என்பது தொண்டர்கள் மத்தியிலே நிலவிக் கொண்டுதான் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் திடீரென ஒருவருக்கு தன்மானம் சுயமரியாதை பற்றி நினைவு வந்திருக்கிறது. அமித்ஷாவை பார்த்துவிட்டு வெளியில் வந்தபோது தன்னுடைய முகத்தை மறைத்து வர வேண்டிய அவசியம் என்ன? டெல்லிக்கு சென்று எடப்பாடி முக்காடு போட்ட கொண்டது ஏன்? அதிமுக அலுவலகத்தை நாங்கள் உடைத்தோம் என்று தொடர்ந்து தொடர்ந்து கூறியிருக்கிறார் எடப்பாடி. அதிமுக அலுவலகத்தினுள் 15 நாட்கள் பெண்களை அழைத்து வந்து குடித்துவிட்டு குத்தாட்டம் போட்டு வந்திருக்காங்க. அதன் பின்னர் தான் அதை அடித்துவிட்டு உள்ளே ஓ பன்னீர்செல்வம் சென்றிருக்கிறார். அவர்தான் ஒருங்கிணைப்பாளர். அவர் உள்ளே சென்றதில் என்ன தவறு? அவருடைய அலுவலகத்தை பூட்ட யார் அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தது? கதவை உடைத்தது, உள்ளே சென்றது உண்மைதான். அதை எடுத்தோம், பிறகு அதை தேவையில்லை என திருப்பி கொடுத்து விட்டோம் என நமது புகழேந்தர்கள் கூறியிருக்கிறார். எப்படி காலுக்கடியில் போட்டு எம்ஜிஆர் ஜெயலலிதா கொள்கைகளை புதைத்து விட்டார் அப்படிங்கிற மாதிரிலாம் நமது புகழேந்தர்கள் தற்போது பார்த்தீங்கன்னா ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைக்க ஆரம்பித்திருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். அம்மையாருடைய அந்த ராணுவ கட்டுப்பாடு இருந்த ஒரு கட்சி நமது புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் கொடைவள்ளலாக இருந்த நமது எம்ஜிஆர் துவங்கப்பட்ட அந்த கட்சி தற்போது பார்த்தீங்கன்னா வளர்ச்சி பாதையை நோக்கித்தான் சென்று கொண்டிருக்கே தவிர எந்த ஒரு குடும்பத்திற்கும் அடிமை கட்சியாக இதுவரைக்கும் மாற்றம் செய்யப்படல. எடப்பாடி பழனிசாமி அவருடைய மகனை அரசியலுக்கு கூட்டி வந்து எனக்கு பின்பு என்னுடைய மகன்தான் அதிமுகவிலே முக்கியமான பொறுப்பிலே இருக்க வேண்டும் என சொல்லி இருக்கிறாரா, மகனை கூட்டிட்டு வந்திருக்கிறாரா அப்படின்னு பார்த்தா கிடையவே கிடையாது. அப்புறம் இருக்கக்கூடிய சொல்லையில் 2026 சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக வெற்றி வகை சூடுவதற்குத்தான் எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு தொகுதி வாரியாக பிரச்சாரங்கள் மேற்கொண்டு வருகிறாரே தவிர அதிமுக தோல்வியை தழுவ வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி ஒருபோதும் நினைத்தது கிடையாது அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.